அதே மாதிரி கனிமொழி வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பிரதமர் வந்து சென்னையில வாடகைக்கு வீடு எடுத்து தங்கினாலும் தமிழ்நாட்டில் அவர்களுக்கு வந்து தமிழக மக்கள் ஓட்டு போட மாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அவங்களுக்கு என்னன்னா, அவங்க அப்பா கட்டி வச்ச வீட்டில் தங்கியிருக்காங்க அந்த அம்மா. அந்த அம்மா உழைச்சி ஏதாச்சும் சம்பாதிச்சிருக்காங்களா கனிமொழி? அந்த அம்மா சொந்தமாக ஏதாச்சும் காடு மேட்டில் போய் வேலை செஞ்சு விவசாயம் பார்த்து சம சம்பாதிச்சாங்களா? கேட்டால் சன்னா டாக்டர் ஆஃப் கலைஞர் கருணாநிதி, அவ்வளோதான். அதை வச்சு ஓசியில் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதனால் ஓசியில் வாழ்கிற கனிமொழி அவர்களுக்கு பிரதமரை பற்றி பேசுவதற்கு எந்த அருகதையும் இல்லை என்று நான் பார்க்கின்றேன்.
சார் அதே மாதிரி
அவங்க சொந்தமாக என்ன டிஸ்டிங்டிவ் எபிலிட்டி? இப்போ நீங்களா பத்திரிகை நண்பர் இருக்கிறீங்க, ஒரு பன்னெண்டாயிரம் ரூபா, இருபதாயிரம் ரூபா, ஐம்பதாயிரம் ரூபா எவ்வளோ நீங்கள் சம்பளம் வாங்கினாலும் உழைச்சி சம்பளம் வாங்குறீங்க. நானும் உழைக்கிறேன். கனிமொழி அவர்கள் என்ன உழைச்சாங்க? பிரதமரை பற்றி பேசுவதற்கு என்ன தகுதி? ஓசியில் வாழ்ந்துட்டு இருக்காரா? அப்பா பேரை வச்சு வாழ்ந்துட்டு இருக்காரா? வாழ்ந்துட்டு இருக்காங்க. கருணாநிதிங்கிற வார்த்தையை தூக்கிட்டா கனிமொழி யார்? அவங்க யார் அவங்க? அதனால அவங்க வந்து அடுத்தவங்களை பார்த்து பிரதமர் வந்து சென்னையில் வந்து வாடகை வீடு எடுத்து தங்கணும், பிரதமர் சென்னைக்கு வந்து இப்படி இருக்குன்னு சொல்றதுக்கு முன்னாடி அவங்க கண்ணாடியில போய் கனிமொழி அவர்கள் ஒரு முகத்தை பார்க்கணும். எத்தனை ஊழல் வழக்கு அவர் மேல இருக்கு, எத்தனை ஜெயிலுக்கு போயிருக்கிறாங்க, எல்லாம் அந்த ரூஜி டேப்ல அவங்க பேசுறதெல்லாம் எல்லாம் லீக் ஆகிட்டு இருக்கு பாருங்கெல்லாம். ஆனால் கனிமொழி அவர்கள் இது போன்ற பேசலாம் தவிர்க்கணும். எப்போ அவங்க வந்து சீனா கொடியெல்லாம் போய் டிஃபெண்ட் பண்ண ஆரம்பிச்சாங்களோ அன்னைக்கு அவங்க ஒரு உடன்பிறப்பாக மாறிட்டாங்க. இருநூறு ரூபா உடன்பிறப்பாக மாறிட்டாங்க உண்மை சொல்ல வேண்டும் என்றால். ஆனால் கனிமொழி அவர்கள் ஒரு கண்ணாடியை பார்த்து பேசி பழக வேண்டும். யாருகிட்ட எப்படி பேசணும், பிரதமரை பற்றி பேசுவதற்கு ஒரு தகுதி வேண்டும். அந்த தகுதி அரை சதவீதம் கூட கனிமொழி அவர்களுக்கு இல்லை என்பது என்னுடைய கருத்து.
சார் அதே மாதிரி இப்போ
சார், இறுதி பட்டியல் சார், what பாஜகவுடைய இறுதி பட்டியல் எடுத்துக்கிட்டு டெல்லி போயிருந்தீங்க.
நான் டெல்லி அதுக்கு தான் போனேன்னு உங்களுக்கு என்ன தெரியும்? என் வேலையை நீங்க எதுக்கு பாக்குறீங்க? உங்க வேலையை நான் பாக்குறேன்னா என் வேலை என்னை அண்ணா டெல்லி அதுக்கு தான் போனேன்னு உங்களுக்கு என்ன தெரியும்?
இல்ல சார், சார் அன்னைக்கு நீங்க தானே சார் சொல்லியிருந்தீங்க நாங்க மேல
நான் பல விஷயத்துக்கு போயிருக்கலாம், கூட்டணிக்கு போயிருக்கலாம், இறுதி பட்டியலுக்கு போயிருக்கலாம், டிஸ்கஷனுக்கு போயிருக்கலாம், வேற விஷயத்துக்கு போயிருக்கலாம், பிரதமரனுடைய நிகழ்வை பற்றி பேசுறதுக்கு போயிருக்கலாம்.
இல்ல சார், நீங்க அன்னைக்கு பேட்டியிலே சொல்லி
அதனால என்னுடைய வேலையை நீங்க செய்றீங்க. ஸோ கண்டிப்பாக எங்களுடைய பட்டியல் வெளியிடும் பொழுது பத்திரிகை நண்பர்களுக்கு சொல்வது எங்களுடைய கடமை. நிச்சயமா அது சொல்றோம்.
சார் பிரதமர் மோடி தமிழகம் வரும்போது சாதி முழுவதும் அவருக்கு சரியான வரவேற்பு கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு தமிழக பாஜக மேல அவங்க அதிருப்தியில் இருக்கிறதா ஒரு
இல்லையே, சாலை வரவேற்பு பிளானே பண்ணலையே, சாலை வரவேற்பு பிளான்லேயே இல்லையே, சாலை வரவேற்பு பிளான்லேயே இல்லை. அதான் என் வேலையை நான் செய்கிறேன், நீங்கள் எதுக்கு உங்கள் வேலையை நீங்கள் உங்கள் வேலையை நீங்கள் பாருங்க. மோடிஜிக்கு எப்படி வரவேற்பு கொடுக்கணும்னு எங்களுக்கு தெரியும், மோடிஜி எங்கே கூட்டிகிட்டு வரணும்னு எங்களுக்கு தெரியும். பத்திரிகை நண்பர் நீங்கள் கவலைப்படுறீங்க, திமுக காரன் கவலைப்பட்டு போகிறான்.
சார், மீண்டும் மோடி அவர்கள் வராரா சென்னைக்கு பிரச்சாரத்துக்கு?
ஐயா
இந்த மாதிரி நிகழ்வுகளுக்கு பொதுக்கூட்டத்துக்கு ஏதாவது வராங்க வர இருக்காங்க?
இருபத்தி ரெண்டு
நிறைய வருவாங்கண்ணே, தொடர்ந்து நிறைய நிகழ்வு இருக்கு, நீங்கள் பாருங்க. குறிப்பாக பன்னிரெண்டாம் தேதி மார்ச்சுக்கு பிறகு இன்னும் நிறைய முறை பிரதமர் அவர்கள் வர இருக்கின்றார். நீங்கள் பார்க்கத்தான் போறோம்.
ஐயா, நேற்று டிஜிபி பேட்டியில் பத்து லட்சம் மதிப்புள்ள சிசிடிவி கேமராவை ஜாஃபர் சாதிக்கு கொடுத்தாரு, நாங்கள் வாங்கியிருக்கோம்னு சொல்லி ஒப்புதல் வாக்குமூலம் அளிச்சிருக்காரு. தாங்கள் கருத்து என்ன?
சார் அப்படி இல்லை சார், இப்போ
டிஜிபி அவர்களை பலிகடாவாக்குவதற்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு முடிவு பண்ணியிருக்காங்க. இந்த ஆட்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணி கொடுத்து தண்ணி தண்ணி தொளிச்சு தலையை துருக்குமாங்க நம்ம ஊரில் கிராமத்தில் ஆட்டு தலை வெட்டுறதுக்கு முன்னாடி. இன்னைக்கு டிஜி அப்பா அவர்களை பலிகடா கொடுப்பாரு. இன்னைக்கு திமுக சொல்லணும், டிஜிபி எதுக்குன்னே பேசணும். அந்த மனுஷன் ஜாஃபர் சாதிக்கு வந்து திமுகவினுடைய அயலக அணியில is a member. அயலக அணியில் இருந்து கொண்டே வெளிநாட்டில் இருக்கக்கூடிய தொடர்புகளை ஏற்படுத்தி அதன் மூலமாக போதைப் பொருளை வித்திருக்கான். திமுக கார வாய் திறந்து பேசல, ஏன் டிஜிபி முன்னாடி அனுப்புறாங்க?
டிஜிபி என்ன மாதிரிலாம் பேசுறாரு? இல்ல இல்ல அதோட பொருளுடைய விலை குறைவு, என்சிபி விலை அதிகப்படுத்தல, டிஜிபி பேசுற பேச்சானே. சைலேந்திர பாபு அவங்க இருக்கும்போது இப்படி தான் ஒரு அறிக்கையை கொடுக்க வச்சாங்க. அந்த Coimbatore suicide bomb bust bomb blast வந்து அது வந்து ஒரு சிலிண்டர் பிளாஸ்ட்னு. அதனால இன்னைக்கு திமுக காரங்க வெளியே வந்து பேசணும், ஏன் போட்டோ எடுத்தாங்க, ஏன் நண்பர்களாக பழகுனாங்க, அந்த ஜேஎஸ்எம் ப்ரொடக்ஷன் என்ன, அதற்கு எதற்கு முதல் குடும்பம் போனாங்க, எதுக்கு உதயநிதி ஸ்டாலின் போட்ட ட்வீட்டை டெலீட் பண்ணாரு, இதெல்லாம் திமுக கொடுக்க வேண்டிய பதில். ஆனால் டிஜிபி ஏன் வந்து பலிகாடாவா முன்னாடி வந்து தலையை குலுக்கும் ஆடாக டிஜிபியா நிறுத்துறாங்க, டிஜிபியா நிறுத்துறாங்கண்ணே. பதில் எல்லாமே திமுகவை சார்ந்தது. காவல்துறை டிஜிபி அவார்டு கொடுத்தாங்கன்னா இப்போ குற்றம் சுமத்தலைங்கண்ணா. போலீஸ் பத்தாயிரம் பேர்த்த போட்டோ எடுக்கிறாங்க, ஒரு ஒருத்தரையும் வெட் பண்ண அவசியம் கிடையாது. பட் போலீஸ்க்கு அந்த தைரியம் ஏன் வருது? நீ சிஎம்மோட சுத்துற, உதயநிதி ஸ்டாலினோட சுத்துற, உன்னை டிஜிபிக்கு என்ன ஏதோ நல்ல நாட்டு இருக்குப்பா பரவாயில்ல வரட்டுன்னு சொல்லி போட்டோ எடுத்திருப்பாங்க. அதனால் டிஜிபி எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கறத உடனே திமுக இன்னைக்கு உட்காந்து மக்கள் மன்றத்தில் பேசணும், என்ன காரணம் என்ன, அப்படித்தான் நாங்கள் பார்க்கின்றோம்.
சார், இவர் ஓபிஎஸ் மற்றும் டிடிவி கிட்ட.
ஆனால் இன்னைக்கு நாளைக்கு டிஆர்பி நிறைய கொடுத்துருக்கேன், கனிமொழி அக்கா டிஆர்பி நல்லா இருக்கு, நாளைக்கு ஓட்டுங்கண்ணே, எதுக்குண்ணே, அப்புறம் நாளைக்கு இன்னொரு மேட்டர் பேசுவோம். Thank you அண்ணே, பை.
வணக்கம் இந்து சொந்தங்களே. திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி தாலுகா ஆண்டார்குளம் கிராமத்திலேருந்து நாங்கள் பேசுகிறோம். இது வந்து ஒரு ஃபேமஸான சிவன் கோயில். இந்த சிவன் கோயில் வந்து ஒரு காட்டுப்பகுதிக்குள்ளே இருக்குது. இதை வந்து புனரமைக்காமல் பல காலமாக பாதிப்பான சூழ்நிலையில் உள்ளது. இதில் பார்த்திங்கன்னா நிறையா நாகங்கள் வந்து குடிபோகும், நிறையா மயில்கள் வந்து அடைகிறது. பல விசித்திரமான கோயில் இந்த கோயில். இந்த கோயிலை வந்து புனரமைக்கிறதுக்கு நாங்கள் பல காலமாக ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனால் எங்களால் இன்னும் முடியலை. எங்களால் எக்கனாமிக் பிரச்சனைனால முடியலை. இந்த பாருங்கள், ஜல்லி அடித்து போட்டிருக்கோம், ஜல்லி எல்லாமே அடிச்சிருக்கோம். மேலே சீட்டு பாருங்கள், மேலேருந்து பனங்காயாக விழுந்து சீட்டெலாம் நொறுங்குது. உங்களால் முடிஞ்சது அஞ்சோ பத்தோ ஐம்பதோ நூறோ எவ்வளோ இருந்தாலும் சரி, நான் என்னுடைய ஜிபே நம்பர் சொல்கிறேன். இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் வந்து கொடுத்து உதவுனீங்கன்னா இந்த சிவன் கோயிலை புனரமைக்கிறதுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும். என்னுடைய ஜிபே நம்பர் சொல்கிறேன். உங்களால் முடிஞ்சது அஞ்சோ பத்தோ ஐம்பதோ நூறோ விருப்பம் உள்ளவங்க உதவி பண்ணுங்கள். தொண்ணூற்றி மூணு எண்பத்தஞ்சு நாற்பத்தி நாலு முப்பத்தொன்று சைபர் ஆறு இந்த நம்பருக்கு உங்களால் முடிஞ்சது இந்த கோயிலை புனரமைக்கிறதுக்காக ஒரு இறை அருள் பெறுவதற்காக நீங்கள் வந்து உதவி பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். நன்றி.